கணபதியையும் எனது குருமார்களையும் வணங்கி இன்று பாகம் பத்து என்ற பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிறது தான் வந்து ஜோதிடத்தின் அடிப்படை விஷயமே. பஞ்சாங்கம் அப்படின்னா பஞ்ச அங்கங்கள் அப்படின்னு சொல்றது. இந்த பஞ்ச அங்கம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். கொஞ்சம் கவனிங்க. வாரம் என்பது ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை என்பதாகும். இது வாரம். திதி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அமாவாசை முடிந்து மறுநாள் வரக்கூடிய அந்த வெறு வெற்று தினம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் பிரதமை. துவிதியை, திருதியை, சதுர்த்திதி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர் சதுர்தசி. அடுத்தது வரும்போது பௌர்ணமி அல்லது அமாவாசை. அதாவது வளர்ப்பிறை தேய்பிறைன்னு ரெண்டு இருக்கும் இல்லையா? அதில் வந்து பதினஞ்சு நாள் வந்து வளர்ப்பிறையாக இருக்கும், வளர் இந்த பதினஞ்சு நாள் தேய்பிறையாக இருக்கும். அந்த பதினஞ்சு நாளில் ஒன்று அமாவாசை வரும் அல்லது பௌர்ணமி வரும். இதனுடைய விரிவாக்கம் அடுத்த வரக்கூடிய பாடங்களில் இது தெளிவாக த எதுக்கு இதெல்லாம் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பார்க்கலாம். சரி, அடுத்து மூணாவதாக பார்க்கும்பொழுது நட்சத்திரம், ஸ்டார். அது பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்ராடம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். இந்த இடத்துல வருங்க அனுசம் நட்சத்திரம்னு வரும். அதை தவற விட்டதுனால குறிப்பு மட்டும் கொடுத்துருக்கிறேன். அடுத்தது கேட்டை, மூலம், பூராடம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி.
இது வந்து நட்சத்திர சாரங்கள், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இது நாம யோகம்னு சொல்லியிருப்பாங்க. இந்த யோகங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது இதையும் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்தது வரக்கூடிய பாடங்கள்ல நம்ம வந்து தெளிவாக விளக்கம் கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா நாம யோகம் என்பது விஸ்கம்பம், பரிதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகண்டம், சகக்கமம், விஸ்ருதி, பரிசூலம், கண்டம், தி, துருவம், வியாக்காதம், பர்சனம், வஜ்ரம், சித்தி, விதிபாதம், வரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரமம், பிரம்மம், மகேந்திரம், வைக்ரோதி அப்படிங்கிற இருபத்தி ஏழு நாமங்கள் இதுல இருக்குதுங்க. இது கர்ணம். கர்ணம்னு பார்த்தீங்கன்னா பவம், பாலவம், கௌளவம், கைத்தூளை, சை, பனிசை, பத்திரை, சகுனி, சதுஷ்பாதம், நாகவம், கிம்ஸ் கிணம் அப்படிங்கிறத பதினோரு கர்ணங்கள். இது பார்த்தீங்கன்னா வாரத்துல ஏழு நாளும் திதி என்பது பதினஞ்சு திதிகள் வளர்ப்படை, பதினஞ்சு திதிகள் தேய்பிறை அப்படிங்கிறத வரும். இது பார்த்தீங்கன்னா முப்பது நாள் உள்ளதான் வரும். அதெல்லாம் விளக்கம் பின்னாடி பார்த்துக்கலாங்க. நட்சத்திரம் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்க. யோகம் அப்படிங்கிறது நாம யோகம்ங்கிறது இருபத்தி ஏழு வரும். அதே மாதிரி கர்ணம் என்பது பன்னெண்டு வரும், பதினொன்று வரும். சரிங்களா? இது அஞ்சு சேர்ந்தது தான் பஞ்ச அங்கம் அப்படின்னு சொல்றது. இது ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் வந்து நான் திரும்ப கொடுக்குறேன். அதுக்கு நீங்க வந்து இதை பார்த்தீங்க அப்படின்னா நீங்க உங்க நோட்ல வந்து கட்டாயமே எழுதி வைக்கணும். சரிங்களா? எழுதி வச்சாதான் நான் விளக்கம் கொடுக்கும்போது அது அதுக்கு நேரில் நீங்க வந்து கரெக்டாக எழுதிக்க முடியும். அதை பார்த்துக்கோங்க. இந்த பஞ்சாங்கம் என்பது நான் பயன்படுத்துவது வந்து சேலம் சீனிவாச பஞ்சாங்கம். பாருங்க, இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க, அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. சீனிவாச பஞ்சாங்கம் தான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம நடத்தப்பட்ட பாடம் வந்து நாற்பத்தஞ்சாவது பக்கத்தில், சரிங்களா? நாற்பத்தஞ்சாவது பக்கத்தில் இந்த சீனிவாச பஞ்சாங்கத்தில் இதை கொடுத்துருக்குறாங்க. நாம் அதை கொடுத்துருக்குறோம். இனி விரிவான பாடங்கள் வருங்காலத்தில் பார்க்கலாம். இந்த பதிவை நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.